Hi viewers, welcome to Veedu வீட்டுமனை சந்தை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு ஒரு 3 BHK லக்ஸுரியான ஹவுஸோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம திருச்சி KK நகர் நியர்பைலே, அதாவது நம்ம எஸ்பிஐ ஸ்கூல் நியர்பைலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த கார் நிற்கிது இல்லைங்களா, அங்கே தான் எஸ்பிஐ ஸ்கூல், அந்த ரோடு தான். அதுலேருந்து ஒரு 200 மீட்டர்லேயே உங்களுக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் பார்க்குறீங்க. 1200 சதுரடி லேண்டில் பில்டப் ஏரியா 1800ல் கட்டப்பட்ட 3 BHK வீடு. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது உங்களுக்கு பார்க்கவே அழகாக நீட்டாக. ஸோ உங்களுக்கு ரோட்லேருந்து காம்பவுண்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 அடியில் வந்து ஹைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ரேம்ப்பு தாண்டி உங்களுக்கு விக்கெட் கேட்டு பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்ட்டு அழகாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம் விக்கெட் கேட்டு. ஸோ வாங்க ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம வீடு வீட்டுமனை சந்தை யூடியூப் சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு டே பை டே உங்களுக்கு பால் சீலிங் கொடுத்துருக்கோம். செப்டி டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா 10,000 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு கெப்பாசிட்டி கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு நடந்து போகிற அளவுக்கு தான் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேயும் உங்களுக்கு வந்து டேப் வந்துடும் உங்களுக்கு. அடுத்து நம்ம 3 ஸ்டெப்புக்கு அடுத்து உங்களுக்கு லிவிங் ஹால். லிவிங் ஹாலுக்கு முன்னாடி டபுள் டோர்லேயே உங்களுக்கு வந்து டீ குட் கொடுத்துருக்கோம். டீ குட் மெயின் டோர் வந்து டபுள் டோர் கொடுத்துருக்கோம். பார்க்கவே அவ்வளோ டிசைனாக இருக்குது பாருங்கள். இங்கேயே உங்களுக்கு சேஃப்டி கேட்டும் இங்கே கிரில்லே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடு Land area 1200, built up area 1800, 3 BHK duplex house. So இங்கேயே உங்களுக்கு வந்து 4க்கு 4 அப்படிங்கிற சைஸில் உங்களுக்கு விண்டோஸ் வந்துடுது. இது டிவி கபோர்டு. இது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உங்களுக்கு பூஜை ரூமு. ஸோ ஹாலோட பால் சீலிங்கை பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள், அழகாக இருக்கும் உங்களுக்கு. லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 12க்கு 18 அப்படிங்கிற சைஸில் உங்களுக்கு லிவிங் ஹால் அமைஞ்சிருக்கு. ஸோ லிவிங் ஹாலோட டைலும் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ட்டு, அழகாக இருக்குன்ட்டு. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஜன்னல் வச்சுருக்கோம் 4க்கு 4ங்கிற சைஸில்.
ஸோ இன்னர் ஸ்டேர் கேஸ் தான் பார்க்குறீங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாடுலார் கிச்சன். மாடுலார் கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் மாடுலார் கிச்சன் இருக்குது. ஸோ இதில் உள்ள டைலும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஸோ எஸ்எஸ்லேயே உங்களுக்கு வந்து சிங்க்கு பைப்பு கொடுத்துட்டோம். இது காய்கறி வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷன். கவுண்டர் டாப்லாம் உங்களுக்கு கிரைனட்லேயே கொடுத்துருக்கோம், பீடிங் வச்சு கொடுத்து. ஸோ இந்த இடம் ஸ்டோரேஜுக்காக இங்கே கபோர்ட்ஸ் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம், பிங்க் அண்டு ஒயிட் கலரில். ஸ்டேர் கேஸ்க்கு கீழே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடம் பாருங்கள், வாஷ் பேஷனுக்கான ஒரு சின்ன இடம் இது. இந்த இடத்துல லைட்டிங்ஸ் ஒர்க்லாம் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு அழகாக. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வீட்டோட master bedroom, ground floor master bedroom. Master பெட்ரூமோட size பார்த்தீங்கன்னா 13க்கு 10 அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கேயும் உங்களுக்கு டிசைன் டோர் தான் கொடுத்துருக்கோம் மாஸ்டர் பெட்ரூம்லையும். அதே டைல் தான் உங்களுக்கு ஹாலில் போட்ட மாதிரி தான் இங்கேயும் டைலு. ஒன் சைடு வாலில் உங்களுக்கு எல்லோ கலரில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேயும் 4க்கு 4ங்கிற சைஸில் உங்களுக்கு வந்து ஜன்னல் வந்துடுது. ஸோ இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் நம்ம வீடு வீட்டு மனை சந்தை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லோரோப்லேயே உங்களுக்கு வந்து கபோர்ட் கொடுத்துருக்கோம். இந்த இடம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்ட்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேயும் உங்களுக்கு கடப்பாக்கல் போட்டு கொடுத்து. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமோட one of the attach toilet தான் பார்க்குறோம். அட்டாச் டாய்லெட் சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 7 அப்படிங்கிற சைஸில் உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் அமைஞ்சிருக்கு. இங்கேயும் பாருங்கள் உங்களுக்கு ஷவரும் கொடுத்துருக்கோம், சூப்பராக இருக்குது உங்களுக்கு. ஸோ வால் டைல் பாருங்கள், பூ டிசைனில் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ட்டு. பூ டிசைனும் உங்களுக்கு பட்டர்ஃப்ளை அந்த டிசைனில் உங்களுக்கு டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வீட்டோட ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தான் பார்க்க போகிறோம்.
ஸோ மாடிப்படி ஏறிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஹேண்ட் ரைல்லாம் எஸ்எஸ்லேயே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த லாபிக்கு அடுத்து தான் உங்களுக்கு இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். சாரி, இது ஒன் ஆஃப் the bedroom. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 12க்கு 14ங்கிற சைஸில் உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இங்கேயும் உங்களுக்கு ஜன்னல் கொடுத்துருக்கோம். கபோர்ட்ஸ் ஒர்க்கும் இங்கே பண்ணி கொடுத்துருக்கோம். கடப்பாக்கல்லே வச்சு கொடுத்துருக்கோம் இங்கேயும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அடுத்த பெட்ரூம். ஃபஸ்ட் ஃப்ளோரோட செகண்ட் பெட்ரூம் தான் பார்க்குறோம். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 13க்கு 12 அப்படிங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ரெண்டு பக்கமும் இங்கே கபோர்ட்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் கடப்பாக்கல்லையே. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட பால்கனி. பால்கனியோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் பால்கனி அமைஞ்சிருக்கு. ஈவினிங் டைமில் நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூவே அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பார்த்தீங்களா, அதான் எஸ்பிஎஸ் ஸ்கூல் ரோடு. அதுலேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 90 லட்ச ரூபா. திருச்சி KK நகர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. எஸ்பிஎஸ் ஸ்கூல் நியர்பையில் எஸ்பிஎஸ் ஸ்கூல் பக்கமே உங்களுக்கு வீடு இருக்குது. ஸ்கூல் நியர்பையில் வீடு கேட்குறவங்களுக்கு இது ஒரு பெனிஃபிட்டான வீடாக இருக்கும் உங்களுக்கு. 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வந்து 1800 பில்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். Land area 1200, built up area 1800. விலை 90 லட்சம். ஸோ சுற்றி சரௌண்டிங்லாம் பாருங்கள், எவ்வளோ வீடுகள் இருக்குன்ட்டு. இந்த வீடு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடு வீட்டுமனை சந்தை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.